கங்கணபதயே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. Sriman Narayaneeyam Dasakam முப்பத்தி ஆறு. தசகம் முப்பத்தி மூன்று முதல் முப்பத்தி ஆறு வரை ஒன்பதாவது பாகவத ஸ்கந்த சாரம். அதாவது அம்பரீஷ சரித்தம், ஸ்ரீ ராமாவதாரம், ஸ்ரீ ராமச்சரிதம், பரசுராமாவதாரம் ஆகியன ஒன்பதாவது பாகவத ஸ்கந்த சாரம். Sriman Narayaneeyam Dasakam முப்பத்தி ஆறு. ஸ்ரீ பரசுராமர் சரித்திரம். முன்னொரு காலத்தில் தாங்கள் அத்ரி முனிவருக்கும் அனுசுயைக்கும் தத்தர் என்ற மகனாக பிறந்தீர்கள். பல சிஷ்யர்கள் தங்களை அண்டினார்கள். அவர்கள் தங்களுடைய தியானத்திற்கு இடையூறாக இருந்தார்கள். அதனால் தாங்கள் தங்கள் பத்னியுடன் தனித்து மன அமைதியுடன் வசித்து வந்தீர்கள். தங்களிடம் மிகுந்த பக்தி கொண்ட ஹேகய தேசத்து அரசனான கார்த்தவீரியார்ஜுனனுக்கு தாங்கள் தரிசனமளித்தீர்கள். அதோடு அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் அவனுக்கு வரமாக அளித்தீர்கள். தாங்களே இறுதியில் அவனை வதம் செய்வதாகவும் வரம் கொடுத்தீர்கள் அல்லவா? ஹரியே, அதன் பின்னர் அந்த வரத்தை மெய்ப்பிக்க நினைத்தீர்கள். அரசர்களிடையே பிராமண துவேஷத்தை உண்டாக்கி பூபாரத்தை போக்க நினைத்தீர்கள். அதன் பின்னர் பிருகு மகரிஷியின் வம்சத்தில் ஜமதக்னியிடமிருந்து ரேணுகாதேவியில் ராமன் என்று அவர்களுடைய பிள்ளைகளில் இளையவனாக அவதரித்து தாய் தந்தையர்களுக்கு சந்தோஷத்தை செய்தீர்களல்லவா? பதினான்கு வயதில் தாங்கள் சகல சாஸ்திரங்களையும் வேதங்களையும் கற்றீர்கள். சித்திரரதன் என்கின்ற கந்தர்வனிடம் தங்களுடைய தாய் ஆசை கொண்டதால் கோபம் அடைந்த தந்தையின் கட்டளையால் தாயையும் கட்டளையை மீறிய சகோதரர்களையும் கொன்றீர்கள். அதனால் சந்தோஷம் அடைந்த தங்களுடைய தந்தை வரம் கேட்கும்படி கூறினார். தாங்களும் அவர்கள் அனைவரும் பிழைத்து எழ வேண்டும் என்று வரம் கேட்டீர்கள் அல்லவா? அவர்களும் பிழைத்தார்கள். தாயும் தங்களுக்கு வரங்களை கொடுத்தாள் அல்லவா? அதன் பின்னர் ஜமதக்னி முனிவர் தங்கள் தாயின் சந்தோஷத்திற்காக ஸ்தோத்திரங்களை செய்து காமதேனு என்னும் பசுவை ஆசிரமத்திற்கு வரவழைத்தார். தாங்கள் பிருகு மகர்ஷியினுடைய சொல்படி புறப்பட்டுச் சென்று ஹிமாலய பர்வதத்தில் பரமசிவனை ஆராதித்தீர்கள். தங்களது தவத்தால் அவர் பரசு என்கின்ற கோடாரியை தங்களுக்கு அளித்தார். அந்த ஆயுதத்தால் அவர் கூறிய அசுரனை கொன்றீர்கள். அதனால் பிரம்மாஸ்திரம் முதலிய பெரிய அஸ்திரங்களை அடைந்தீர்கள். அதன் பின்னர் அக்ருதவிரணர் என்கின்ற முனிவரிடம் நட்பு கொண்டு ஆசிரமத்திற்கு திரும்பினீர்கள்.
வேட்டையாடிவிட்டு ஆசிரமத்திற்கு வந்த கார்த்தவீரியார்ஜுனனை தங்களது தந்தை காமதேனுவின் உதவியால் உபசரித்தார். நாடு திரும்பிய அரசன் கெட்ட மந்திரியின் பேச்சை கேட்டு காமதேனுவை விலைக்கு வாங்க நினைத்தான். மந்திரியையும் சேனையையும் அனுப்பினான். முனிவர் தர மறுக்கவே அவரை கொன்று அதனை கவர்ந்து செல்ல முயன்றான். கோபம் கொண்ட காமதேனு அவர்களை அழித்தது. மீதம் இருந்த சிலர் காமதேனுவின் கன்றை அபகரித்துச் சென்றனர். அதன் பின்னர் சுக்கராச்சாரியார் தங்களது தந்தையை உயிர்த்தெழச் செய்தார். தந்தையின் மூலம் நடந்ததை அறிந்த தாங்கள் கோபம் கொண்டு தியானத்தினால் கோடாரி, வில், அம்பு இவற்றை பெற்று தங்கள் நண்பரான அக்ருதவிரணருடன் தேரில் ஏறி மாகிஷ்மதி என்ற நகருக்குச் சென்றீர்கள். அரசனிடம் கன்றை கொடுக்கும்படி நியாயமாக கேட்டீர்கள். அவன் தர மறுத்ததால் போர் புரியத் தொடங்கினீர்கள். கார்த்தவீர்யார்ஜுனன் பதினாயிரம் புத்திரர்களோடும் பதினேழு அக்ஷௌகினி சேனைகளோடும் பெரிய சேனா நாயகர்களோடும் அநேகமான தன் நண்பர்களோடும் பெருகிய போரை உடையவனாக எதிர்த்தான். உடனே தங்களுடைய பரசுவாலும் பாணங்களாலும் அவனுடைய சேனைகள் சிதறுண்டன. பயத்தால் ஓடியவர்களும் இறந்தவர்களும் போக மீதம் இருந்தவர்களோடும் எஞ்சிய புத்திரர்களோடும் தங்களை எதிர்த்தான். முன்னொரு சமயம் கார்த்தவீர்யார்ஜுனன் தன்னுடைய ஆயிரம் கைகளால் நர்மதையின் பிரவாகத்தை தடுத்து லங்காதிபதியான ராவணனுடைய செருக்கை அடக்கினான். அப்படிப்பட்ட அவன் ஆயிரம் கைகளால் ஆயுதங்களையும் சஸ்திரங்களையும் அஸ்திரங்களையும் பிரயோகித்து தங்களை எதிர்த்து நிற்க விஷ்ணுவினுடைய சுதர்சன சக்கரம் கூட தங்களிடத்தில் பிரயோஜனம் அற்றதாக ஆனது. அப்பொழுது தங்களை மகாவிஷ்ணு என்று அறிந்து கொண்டு மிக்க சந்தோஷத்துடன் தங்களை தியானித்தான். அதனால் அவனுடைய எல்லா தோஷங்களும் நீங்க பெற்று எல்லா கைகளும் அறுபட்டவனான அவனை கொன்றீர்களல்லவா? அந்த கார்த்தவீரியனும் தங்களுடைய பரமபதத்தை அடைந்தான். மறுபடியும் கோபம் அடைந்த கார்த்தவீரியனுடைய புத்திரர்களால் தங்கள் தந்தை கொல்லப்பட்டார். அப்பொழுது வெகுவாக மார்பில் அடித்து கொண்டு அழுகின்ற தங்களது தாயான ரேணுகையைக் கண்டு கோரமான பிரதிஜையை செய்தீர்கள். தாங்கள் தியானத்தில் தேரையும் ஆயுதங்களையும் பெற்றீர்கள். எல்லா திக்குகளிலும் இருந்து பிராமண துவேஷிகளான க்ஷத்திரியர்களை மழுவால் சிதைத்து பானங்களால் எய்து பூமியை க்ஷத்திரியர்கள் இல்லாததாக செய்தீர்கள் அல்லவா?
மேலும் தங்கள் தந்தையை உயிர் பிழைக்கச் செய்து இருபத்தொரு முறை அரசர்களை ஜெயித்து சமந்த பஞ்சகம் என்கின்ற புண்ணிய கஷேத்திரத்தில் பெரிய இரத்த மடுவில் பித்திருக்களுக்கு தர்ப்பணம் செய்தீர்கள். வீரஹத்தி நிவிருத்திக்காக செய்யப்பட்ட யாகத்தில் கஷ்யபர் முதலிய ரித்விக்குகளுக்கு பூமியையும் தட்சிணையாக கொடுத்தீர்கள். மறுபடியும் சால்வராஜனுடன் யுத்தம் செய்கையில் ஸ்ரீகிருஷ்ணர் இவனை கொல்லப் போகின்றார் என்று சொல்லி சனத்குமாரர்களால் யுத்தத்தில் இருந்து சாந்தி அடைவிக்கப்பட்டீர்கள். பிருகுகுலத்திற்கு அதிபதியான பரசுராம ஸ்வரூபியான குருவாயூரப்பா, அஸ்திரங்களை தியாகம் செய்து மகேந்திர மலையில் தவம் செய்து கொண்டிருந்தீர்கள். அப்பொழுது மறுபடியும் கோகர்ணம் வரையில் பூமி சமுத்திரத்தில் மூழ்கடிக்கப்பட்டது. இதனை கண்ட தவசிகளால் பிரார்த்திக்கப்பட்டீர்கள். அதனால் தியானத்தில் வரவழைக்கப்பட்ட வில்லில் தொடுக்கப்பட்ட ஆக்னேயாஸ்திரத்தை கண்டு கடல் பயந்தது. யாக பாத்திரத்தை வீசி சமுத்திரத்தை அந்த பாத்திரம் விழுந்த இடம் வரை விலகச் செய்து நிலத்தை உண்டாக்கினீர்கள். அந்த நிலமான கேரளத்தை கடலில் மூழ்காமல் காப்பாற்றினீர்கள். என்னையும் காப்பாற்ற வேண்டும் என்று பட்டத்திரி கேட்க குருவாயூரப்பன் தலையை அசைத்து அங்கீகரித்தாராம். ஹரி ஓம். அந்யதா சரணம் நாஸ்தி த்வமைவ சரணம் மம தஸ்மாத் காருண்ய பாவேன ரக்ஷ ரக்ஷ ஜனார்தனா.